வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து பிளாக் மேஜிக், செய்வினை, கைவிஷம் இதெல்லாம் வந்து ஆருக்கு அதிகமாக பாதிக்கும். மனோகாரகனாகிய சந்திரன் ஒரு ஆளோட ஜாதகத்தில் வலு இல்லாமல் இருக்கும்போது அந்த ஜாதகர் இந்த சுச்சுவேஷன் எல்லாம் ஃபேஸ் பண்ணுறாங்க. அப்போ மனசு இங்கே வந்து பாதிக்கும் அப்படிங்கிறது மிக முக்கியமாக நமக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு. அப்போ இந்த மாதிரி நபர்கள் அந்த தசா புத்தி கிராஸ் ஆகும்போதோ இல்லை கஷ்டமான அந்த கிரக சூழ்நிலைகள் கிராஸ் ஆகும்போதோ இந்த மாதிரி ஒரு அமைப்புக்கு தள்ளப்படுறாங்க. அப்போ அவங்க வந்து எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, லோயர் செல்ஃப் எஸ்டீமில் இருக்கிறவங்க, அவங்களுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும், அவங்களுக்குள்ள தூக்கம், அதாவது ஒரு லேசினஸ், சோம்பல், அதிகமாக தூங்குறது, யாரு கூடையும் பேசாமல் தனி அறையில் இருக்கும் நபர்கள், பிடித்தவைகள் பிடிக்காம போகிறது, பிடித்த செயல்கள் பிடிக்காம போகிறது, மந்திரங்கள், கோயில், மெடிடேஷன், யோகா இதெல்லாமே பண்ணாமல் இருக்கிறது. கோயிலுக்கே அவங்க போகமாட்டாங்க, போகிறவங்க கோயிலுக்கு திடீர்னு போகாமல் இருக்கிறது, இல்லை அவங்களோட அதாவது அவங்களுக்குள்ள ஒரு மனது அப்படியே ஒரு நிலைப்படாமல் இருக்கிறது, தூக்கம் தூக்கமாக வர்றது, சோம்பலாக இருக்கிறது, வேலையில் கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாமே அதோட சிம்டம். வீட்டில் இருக்கிற நபர்களிடம் எதிரி மாதிரி பிஹேவியர் பண்ணுறது, மற்றவங்க கிட்ட நல்ல ஒரு பொலைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது ஆரை தாக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நமக்கு குளிக்கிறது இந்த மாதிரி எல்லாம் நமக்கு வந்து தடங்கள் வரும். கரெக்டாக குளிக்காமல், கை சுத்தமாக வச்சுக்காமல் இருக்கிறது, கை நகங்களுக்குள்ள அழுக்கு அது இருக்கிறது, அது செல்ஃபாகவே உள்ளே போகும். ஓகேங்களா? ரொம்ப வருஷம் அது யூஸ் பண்ண யூஸ் பண்ண செல்ஃபாகவே இந்த அழுக்கு உள்ள படிஞ்சிரும்.
அடுத்தது வந்து நமக்கு வந்து மந்திரங்களெல்லாம் சொல்லாமல் இருக்கிறது, ஒரு சுய ஒழுக்கம் இல்லாத நபர்கள், அந்த மாதிரி இருக்கிறவங்க. சில நபர்கள் தூக்கமே இல்லாமல் இருக்கிறது, இது மாதிரி நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. திடீர்னு வரும் ஆக்சிடென்ட்ஸ், திடீர்னு உருவாகும் நோய்கள், காரணமே இல்லாமல் சில நோய்கள் உருவாகிறது, மருந்து என்னன்னு தெரியாமல் இருக்கிறது, இதெல்லாம் அவங்களோட சிம்டம். கண்கள் பார்த்து பேசாமல் இருக்கிறது, ஒரே ஒரு அறையில் தனியாக ஒதுங்கி செல்லும் நபர்கள், பிரைவசி தேடும் நபர்கள், இவங்களையெல்லாம் மிக கவனமாக நம்ம பார்த்துக்கணும். வீட்டில் பிளட்டு தென்படுறது, பிளட்டுனா காலில் இருந்தோ கையில இருந்தோ ரத்தம் கொட்டுறது. ரத்தம்னா நார்மலாக இல்லை, அதிகமாக போகிறது. இல்லைன்னா வெளிப்புறத்தில் காம்பவுண்டில் உங்களுக்கு சில பிளட்டெல்லாம் அனிமல்ஸோடது நம்ம பார்க்கறது. அப்போது இதற்கெல்லாம் தாக்கம் நமக்கு இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இதற்கான பிரதிவிதி என்ன அப்படின்னு பார்க்கலாங்க. முதல்ல குலதெய்வம், நம்ம வீட்டுக்கு குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, வீடை எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கிறது, பாசிட்டிவான ஒரு அட்மாஸ்பியர் கிரியேட் பண்ணுறது, தூபம் போடுறது, அதெல்லாமே வந்து அந்த நெகட்டிவ் எனர்ஜியை எடுத்துடும். ஹோமம் பண்ணுறது, யந்திரங்கள் மூலமாக நமக்கு வந்து வீட்டில் நீட்டாக வச்சுக்கிறது, யந்திரம் வாங்கி வைக்கிறது, மந்திரங்கள் டெய்லி வீட்டில் சொல்லணும். அதே மாதிரி செய்வினை ஒன்று இல்லை என்று மனதுக்குள்ள நமக்கு கொண்டு வரணும். ஃபஸ்ட்டு ரூல் அதுதான், செய்வினை ஒன்று நமக்கு இல்லை அப்படின்னு நம்ம கொண்டு வரணும். அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாசிட்டிவாகவே கொண்டு வரணும். எங்கேயும் அழுக்கு சேர கூடாது, வீட்லேயோ இல்லை காம்பவுண்ட்லேயோ எல்லா அழுக்கையும் நம்ம க்ளீன் பண்ணிடணும்.
தூபம் போடணும். இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணும்போது நமக்கு அதிலிருந்து விடுபட முடியும். அதே மாதிரி தான் ஹனுமான் மந்த்ரா. ஹனுமான் மந்த்ரா சொல்கிறதும் ரொம்ப பெனிஃபிஷியல். பிளாக் மேஜிக் பண்ணுறவங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தோன்னா, பணத்துக்காக இல்லைன்னா போட்டி, தொழில் போட்டி, இதுக்கெல்லாம் வேண்டி செய்கிற ஒரு நெகட்டிவான எண்ணங்கள் கொண்ட மனுஷங்க. இது பரம்பரையாகவே அவங்களோட குடும்பத்துக்கு சாபத்தை ஏற்படுத்தும். பருத்திப்புறமனா ஒറ്റப்பாலம் வழி நீங்கள் போங்க. வழியெல்லாம் வந்து நான் இதில் கொடுக்குறேன். அதே மாதிரி போயிட்டு திருக்கங்கோடு ரோடு அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சோன்னா உங்களுக்கு அந்த மனைக்கு போக முடியும். அங்கே ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த 3 நாட்களில் தான் இந்த மருந்தை சர்திக்கிறாங்க, வாமிட் பண்ண வைக்கிறாங்க. எம்டி ஸ்டொமக்கில் தான் போகணும். போகும்போது டோக்கன் எடுத்துட்டு தான் போகணும். நன்றி, நமஸ்காரம்.